superstar rajinikanth ஒரு பக்கம் கூலி ரைட்டு முடிஞ்சாச்சு, ஆகஸ்ட் மாதம் ரிலீஸு. இன்னொரு பக்கம் ஜெயிலர் 2 கோழிக்கோடில் அப்படி ஒரு பார்க்குறதுக்கு அப்படி காத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மீறி வழக்கமாக ரஜினி மீது வைக்கிற விமர்சனம் தான் வந்து, அப்பா இவருக்கு என்னப்பா வயசாகி போச்சு, 74 வயசாகிடுச்சு, உடம்புல இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது, அவருக்கு எவ்வளோ ப்ராப்ளம் தான் உனக்கு என்னையா வந்தது வந்து. ஆனால் வந்து பணத்தாசைக்காக இவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, அவருக்கு வந்து சம்பளத்துக்காக ஓடிக்கிட்டு இருக்காரு, அவர்கிட்ட இல்லாத சொத்தா அப்படின்னா அது ரஜினியோட விருப்பம் வந்து. ரஜினியே வந்து வேணான்னு சொன்னால் கூட இப்போ இருக்கிற நிலைமைக்கு வந்து விட மாட்டாங்க போல ப்ரொடியூசர். இப்போ பார்த்தீங்கன்னா கூலி, ஜெயிலர் 2 அடுத்த படத்துக்கு வந்து போயஸ் கார்டனில் அவ்வளோ ப்ரொடியூசர் வந்து க்யூவில் நிற்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கர்நாடகா, ஆந்திராவில் உள்ள பெரிய ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து, ஏன்னா இங்கே தமிழில் படம் எடுக்கிறதுக்கு இப்போ யாரும் ரஜினி வச்சு படம் எடுக்கிற அளவுக்கு இங்கே யாரும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் இல்லை. பழைய ஒரு ஆரம்பத்தில் ஏவிஎம், விஜயவாகினி இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் இப்போ எப்போ அவங்க படம் எடுக்கிறதுலாம் விட்டுட்டாங்க. இன்றைக்கி வந்து ரஜினியோடைய சம்பளம், காஸ்ட் ஆஃப் லிவிங் எல்லாம் வந்து எக்கச்சக்கமாக ஆகிப்போச்சு வந்து. அதனால தான் பார்த்திங்கன்னா அதர் ஸ்டேட்லேருந்து இப்போ மைதிலி மூவிஸ் மாதிரியான இந்த மாதிரியான நிறுவனங்கள்லாம் வந்து இப்போவே வந்து ஒரு டோக்கன் அட்வான்ஸ் ஒன்று போட்டு வைப்போம் அப்படின்னு. அதுக்கு காரணம் என்னென்னா ரஜினியோட படத்துக்கு ஒரு மினிமம் இல்லை மேக்ஸிமம் கேரண்டி உண்டு அப்படின்றதுல வந்து மாற்று கருத்து கிடையவே கிடையாது. இப்போ பாருங்கள், கூலி ஒரு 100 நாள் இருக்குது ரிலீஸுக்குன்னு ஒரு வீடியோ விட்டாங்க. அந்த வீடியோ வந்து வைரல் ஆக்கிட்டாங்க. அது ஒரு சில மணி நேரம் தான் ஓடுது வந்து. அதை தாண்டி அந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உண்டாச்சு வியாபார ரீதியாக. அந்த படம் வந்து தேவா அப்படின்ற ஒரு கேரக்டரு, அதை தாண்டி பார்த்தீங்கன்னா மல்டி ஸ்டார்ஸ் நிறைய பேர் உள்ளே இருக்காங்க. lokesh kanagaraj வந்து என் திரை வாழ்வில் நான் பண்ண படங்கள் ஒரு 5-6 படம்னா கூட இந்த படம் தான் நான் எந்த வித டென்ஷனும் இல்லாமல் அவ்வளோ ஆத்மார்த்தமாக ஒர்க் பண்ண படம் இதுதான். கடைசி நேரத்தில் ஒரு பஞ்சாயத்து, அந்த பஞ்சாயத்து என்னன்னு தெரியும் வந்து. இந்த என்னுடைய படங்களில் பெரும்பாலும் இந்த ரிலீஸ் டேட்டை வந்து முன்கூட்டியே அறிவிச்சிருவாங்க. அறிவித்த பிறகு நான் படுற அவஸ்தை இருக்குது அப்படின்னு எல்லா டைரக்டரும் அது வந்து, அதுவும் பெரிய மாஸ் ஹீரோக்களுடைய படங்களுக்கு முன்கூட்டியே ரிலீஸ் டேட் அறிவித்தா அது எந்த மாதிரியான சிக்கல்னு தெரியும். கூலி கூட ஒரு ரஃப் காப்பின்னு சொல்ல முடியாது, ஃபஸ்ட் காப்பியை வந்து ஒரு ஒன்றும் ரீ ரெக்கார்டிங்லாம் பண்ணாமல் ரஜினி கம்ப்ளீட்டாக பார்த்து முடித்த பிறகு தான் அவர் ரிலீஸ் டேட்டே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. டபுள் ஹாப்பி அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் அதுதான் வந்து. குறிப்பாக இந்த படத்தில் அமீர்கானுடைய அந்த கேரக்டர் மிகப்பெரிய அளவில் பேசப்படும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் சொல்லி, எங்க வந்து விக்ரமில் எப்படி ரோலக்ஸாக கொஞ்ச நேரம் வந்து சூர்யா வந்து கலக்கி இன்றைக்கி வரைக்கும் ரோலக்ஸ் ரோலக்ஸுன்றாங்களோ அதே போல் தாங்க அமீர்கான் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் தான் வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. அதுவும் ரஜினிக்காக இறங்கி பண்ணியிருக்காரு. ரஜினி அந்த போர்ஷனை பார்த்துட்டு பெரும் மகிழ்ச்சி. இதை பாருங்கள், ஒரு டிஐ பண்ணல, ரீ ரெக்கார்டிங் இல்லை, எந்த கலர் கலெக்ஷன் இல்லை, அந்த படத்தை ரஃப்பாக பார்த்துட்டு அந்த அமீர்கான் போர்ஷனை அப்படி கொண்டாடி இருக்கார் வந்து. அது அந்த காட்சிலாம் கூட நம்ம சென்னை எண்ணூர் துறைமுகத்துலேயும் அப்புறம் ராஜஸ்தான்லேயும் எடுத்திருக்காங்க வந்து. இது தவிர பார்த்திங்கன்னா நாகார்ஜுனா, சத்யராஜ் இவங்கெல்லாம் இருக்காங்க வந்து. இந்த படம் வந்து ஒரு பக்கா கமர்ஷியல் படமாக தளபதி தேவாவை தாண்டி இந்த தேவா வந்து அதுவும் இந்த 2K kids மத்தியில் பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு. Right, okay. இந்த சம்பள விவகாரம் ரஜினி வந்து அத்தனை கோடி வாங்கிறாரு, இத்தனை கோடி வாங்கிறாருன்னு. நான் ஒரு தடவை எஸ்பி முத்துராமன் அவர்கிட்ட வந்து ஒரு தடவை பேசிகிட்டு இருக்கும்பொழுது இந்த சூப்பர் ஸ்டார் ரஜினி சம்பள விவகாரத்தை பற்றி பேசும்போது அவர் சொன்னார் வந்து, என்றைக்குமே வந்து ரஜினி சார் சம்பளத்தை வாயை திறந்தே கேட்க மாட்டார். வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னு சொல்லி ஒரு சம்பள பட்டியல் வந்து வச்சுட்டார். அவர் 16 வயதில் பட சமயத்தில் அவருக்கு 2500 ரூபா சம்பளம் கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு போனா ஒரு கேள்விக்குறியில் 5000 ரூபா. அப்புறம் அடுத்த வாரிசு படத்தில் ஏதோ ஒரு லட்சம், ஒரு 5 லட்சமோ 6 லட்சமோ. அப்புறம் வந்து மாப்பிள்ளை படத்தில் ஒரு 40 லட்சம். இடையில கூட 2-3 படங்கள். இவருக்கு வந்து மன்னன் படத்தில் தான் 1 கோடி ரூபா சம்பளம் வந்து சிவாஜி ப்ரொடக்ஷனில் பிரபு தயாரித்த படத்தில் 1 கோடி. இந்த 1 கோடிக்கு வந்து எவ்வளோ காலத்துக்கு அப்புறம் வந்து மன்னன் படத்தில் வந்து அவர் வாங்கியிருக்காரு. நீங்கள் சொல்லலாம் அந்த நேரத்தில் விலைவாசிலாம் அந்த ரேஞ்சுக்கு இருந்ததுங்கிறத தாண்டி இன்றைக்கி இருக்கிற ஹீரோக்கள் வந்து ஒரு படம் 2 படம் இட்டு கொடுத்த உடனே அவருடைய சம்பளம் வந்து கோடியில் போய் நிற்குதுங்க. அது 4 கோடி கொடு, 5 கோடி கொடு, அடுத்த படம் ஜெயிக்கணுமே தம்பி அப்படின்னா கூட அதை பற்றிலாம் கவலை கிடையாது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளணும் தாண்டி ஃபேன் வச்சாவது நான் தூத்திப்பேன் அப்படின்ற அளவுக்கு இறங்கி போகிறதுனால தான் இப்போ காணாமல் போகிறாங்க. ஒரு மனுஷன் அதான் சொன்னார் எஸ்பி முத்துராமன் சார், அவர் ரொம்ப கூச்சப்படுவார் சம்பளத்தை ஏற்றி கேட்கறதுக்கு. முதலாளி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது ரைட் அப்படின்வார். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு வந்து எத்தனை கோடி கேட்டாலும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு 120 130 கோடின்னு நினைக்கிறோம் அது ஒரு படத்துக்கு. அதுவும் ஒரு படம் ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா அவர் சம்பளம் கீழே தன்னாலே கணிசமாக குறைச்சிப்பார். பட நிறுவனங்கள் தான் ஏற்றுறாங்க. இதை தாண்டி ரஜினியுடைய அந்த எளிமை இருக்கு இல்லைங்களா, அது மிகப்பெரிய பலம்னு பல பேர் சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி ஒரு தடவை கவிஞர் வைரமுத்து அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்பொழுது கோச்சாராயன் படத்துக்கு ஒரு பாட்டு எழுதினேன். அந்த பாட்டோடைய ஒரு 4 வரி அவர் பார்த்துட்டு கண்கலங்கி அப்படி வந்து சேர்த்து கட்டி பிடிச்சிட்டாரு. அவருடைய மகள் வந்து சௌந்தர்யா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பாட்டோடைய வரி என்னென்னா, உங்களின் வாழ்த்துக்களால் உயிர் கொண்டு எழுந்து விட்டேன், இனிமேல் இந்த உயிரே உங்களுக்காகத்தான் என்பதில் மாற்று கருத்து இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு, அதாவது என்னென்னா அவர் தான் அப்போ தான் வந்து அந்த உடல்நிலை தேறி வந்திருக்கிறார். உங்களுடைய வார்த்தைகளால் தான், உங்களுடைய வேண்டுதலால் தான் நான் வந்து இன்றைக்கி வந்து வந்திருக்கிறேன், இனி இருக்கிற என் வாழ்க்கையெல்லாம் உங்களுக்காகத்தான் அப்படின்ற அந்த ஒரு 4 வரி வைரமுத்துடைய வரிக்கு கட்டிப்பிடிச்சி உணர்ச்சி வசப்பட்டு அழுதுட்டார். இதுதான் உண்மை அப்படின்னு. இது ஒரு இன்னொரு விஷயம் வந்து இந்த எளிமை தான் எப்போவுமே வந்து ஒரு மனுஷனை வந்து இந்த உயரத்தில் வைக்கும். அந்த எளிமை எல்லாருக்குமே வந்துருமா அப்படின்னா அது ஒரு கட்டத்தில் நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து அதை பற்றி ரஜினி கவலைப்படுறதே கிடையாது. நீ என்ன வேணாலும் என்னை சொல்லிக்கோ, என்ன வேணாலும் என்னை பேசிக்கோ அப்படின்னு. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா விசி குகநாதன் அவர்கிட்ட தான் பேசியிருந்தேன்னு நினைக்கிறேன். ஒரு குழந்தை மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து சொல்லிகிட்டு இருக்காராம். இமயமலைக்கு அதை போவார் இல்லைங்களா, அப்போ வந்து ஒரு வட இந்தியாவினுடைய ஒரு ஏதோ ஒரு ஒரு கடகோடி கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு அழுக்கான பைஜாமா, ஒரு பழைய ஜீன்ஸ் பேண்ட்டு, ஒரு ஜோல்னா பை, கையில் ஒரு தடி, இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு தாபா மாதிரி இருக்கிற ஹோட்டலில் அப்படியே மெதுவாக தயங்கி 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 ரஜினிக்கு என்னென்னா யாராவது பார்த்துட்டு போகிறாங்க, இது பண்ணிட்டு போகிறாங்கன்றதுக்கு, ஏன்னா அங்கேயும் கண்டுபிடிச்சிடுவாங்கல்ல அப்படின்னு போனால் ஒன்றும் இல்லையா, அந்த கூட்டம் அந்த ஹோட்டல் தான் இருக்குதான்.
கூட்டம் ஜே ஜே ஜெஜன்னு இருந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே போய் ஓரமாக போய் கடைசி இதில் போய் உட்காந்த உடனே அப்படியே சப்ளையர் ஒரு 3-4 பேர் அப்படி பார்க்குறாங்களாம். பார்த்தோன்னே என்னவோ ஒரு சன்னியாசி, ஒரு பரதேசி, ஏதோ ஒரு ஆள், ஒரு பிச்சைக்காரன் மாதிரி வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க எல்லாம் விசாரிச்சுக்கிட்டே என்ன என்ன வேணுங்க எது வேணும்னு ரஜினி ஒன்றுமே சொல்லி அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருந்தாப்லையாம். ஒருத்தர் ஒரு கடைசியாக ஒரு சப்ளையர் வந்து ஹிந்தியில் என்ன சார் வேணும் அப்படி அவர் ஒரு லிஸ்ட்டே படிக்கிறாப்லையா ரஜினி. படித்த உடனே அப்படி கொஞ்ச நேரம் அப்படி பார்த்துக்கிட்டே இருந்த உடனே ரஜினிக்கு என்ன டவுட் ஆகிடுச்சான், ஓகே இவன் நம்மளை கண்டுபிடிச்சிட்டான் ஆளை அப்படின்ட்டு அப்படியே மெலிசாக சிரிக்கிறாப்லையும் அப்படி குனிஞ்சிக்கிறாப்லையாம். பேக்கெட்லேருந்து பணத்தை எடுத்து காமின்றான் அவன். பேக்கெட்லேருந்து பணத்தை எடுத்து காமி, ஏன்னா உருவத்துக்கும் உன்னுடைய உடைக்கும் சம்மந்தம் இல்லாத ஒரு ஆள். ஆனால் இந்த லிஸ்ட்டை படிக்கிற லிஸ்ட்டை பார்த்தா அவ்வளோ இதுவாக இருக்குது வந்து எடுனோடனே அந்த நேரம் தான் சிரிச்சுட்டு அவருடைய அந்த ஜிப்பா பேக்கெட்லேருந்து பணத்தை எடுத்து காமிச்ச பிறகு தான் அதெல்லாம் கொண்டு வந்தான். அது என்னென்னா ரஜினி அவன் எப்படி அதெல்லாம் பண்ணான், இவர் எப்படி நடந்துக்கிட்டாருன்றத வந்து ஒரு குழந்தை மாதிரி சொல்லி சொல்லி சிரித்து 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 அவர் விசி கொண்டாதுக்கிட்ட நடித்து காமிச்சிருந்தார். அதாவது ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ பெரிய ஒரு ஏக்கம் ஒன்று இருக்கும் பாருங்கள். வந்து அதான் பாலகுமாரங்கிட்ட சொன்னது தான். பாட்சா பட டைமில் சத்யா ஸ்டுடியோவில் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போது ரஜினி சார் நான் போயிட்டு ஒரு காஃபி சாப்பிட்டு வரேன், இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார். வந்து சார் கொடுத்து வச்சவர் சார் நீங்கள் அப்படின்னாரா ரஜினி. என்ன என்ன அப்படின்னு, காஃபி சாப்பிட்றதுக்கு கொடுத்து வச்சவனா அப்படின்னாராம். நீங்கள் காஃபி சாப்பிட்றதுக்கு போகிறீங்க, நான் காஃபி சாப்பிட்றதா இருந்தால் சரவணபவனே வாங்க வேண்டியதாக இருக்கும், இல்லைன்னா என்னை சும்மா விட மாட்டாங்க, நான் வெளியே வந்தால் என்ன ஆகணும்னு அப்படி விழுந்து விழுந்து பாலகுமாரன் எழுத்தார். பாலகுமாரன் சிரிச்சாராம். இதுதான் அங்கே நம்ம ஊரில் இப்படி போய் உட்காந்து எங்கேயும் சாப்பிட முடியாது. அட வேற கர்நாடகா மகாராஷ்டிரா இங்கேயும் சாப்பிட முடியாது. ஏதோ ஒரு இமயமலை கீழே இருக்கிற ஒரு கிராமம் அப்படின்பொழுது தான் வந்து சாப்பிட்டோம். இங்கேயும் ஒருத்தங்க நம்மளை கண்டுபிடிச்சிட்டானோன்னு நினைக்கும் போது இல்லை இவன் ஒரு பரதேசி, இந்த ஆள் கையில் துட்டு இருக்குதா இல்லையான்னு தெரியல, சாப்பிட்டுட்டு துட்டு இல்லைன்னு சொல்லும்போது என்ன ஆகும் அப்படின்னு எடு உன் காசை எடு அப்படின்னு காமிக்கிறத அப்படி ரஜினி நடித்து காமிச்சப்போ சுற்றி இருந்த அத்தனை பேர் தான் அவருடைய முகத்தில் அவ்வளோ பெரிய ஒரு மகிழ்ச்சியாக வந்து. அதான் சொல்லுவாங்க இல்லைங்களா, என்ன சொத்து இருக்கட்டும், என்ன பணம் இருக்கட்டும், என்ன புகழ் இருக்கட்டும், என்ன சூப்பர் ஸ்டார் இருக்கட்டும், எது இருந்தாலும் சரி, அதை நம்ம நினச்சதை ஒரு சாப்பிட்றது, நம்ம நினச்ச இடத்துக்கு போகிறதுன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது அந்த இடத்துல இருந்து அனுபவிச்சாதான் தெரியும். நம்ம அங்கே பார்த்து பொறாமப்பட்டுடலாம், போகிற இடம்லாம் வந்து இதுவாக இருக்குது, அவருக்கு வந்து வாசல் வரைக்கும் வந்து விட்டு போகிறாங்க, மலரால் தூவுறாங்க, அவர் கோழிக்கோடு போனாலும் வந்து அவரை கொண்டாடுறாங்க, பாலக்காடு போனாலும் தலையில் தூக்கி வச்சு ஆடுறாங்க அப்படின் பொழுது உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய இது இருக்கும். இவர் தான் கலைப்புலி தானு ஒரு தடவை சொல்லியிருந்தார், இந்த கபாலி படத்துக்கு மலேசியாவில் ரஜினி வராருன்னொன்னே ஆக்சுவலாக அந்த ஹோட்டலில் வந்து அந்த ரூம் வந்து டாம் க்ரூஸ் தங்கின ஒரு ரூம் வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு ரூம் வந்து அதை வந்து முன்கூட்டியே ஃபிக்ஸ் பண்ணி அதெல்லாம் ஒரு 25 நாள் 30 நாளுக்கு முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணி அந்த ரூமை வந்து ரெடி பண்ணியாச்சு. அதாவது வந்து சூட் ரூம்னா அப்படியாப்பட்ட ஒரு பெரிய சூட் ரூம் அது.
எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, இதுவாச்சு. இவர் வந்தவுடனே ஒரு சர்ப்ரைஸாக இவருக்கு அந்த ரூமில் கொண்டு போய் விடணுன்னே, ஆ ரைட் போகலாம் அப்படின்ட்டு போய் ஒரு 4 அடி எடுத்து வைக்கிறாராம். யார் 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 இந்த ரூமை வந்து ரெடி பண்ணுது, யார் கொடுத்தது அப்படின்னு பதட்டம் ஆகிறானா. இவருக்கு ஒன்றுமே புரியலையா. கலைப்புலி தானுக்கு வந்து, சார் என்ன சார் இதுதான் அவர் தங்க, இல்லை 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 எவ்வளோ இதுக்கு வாடகை அப்படின்றாரா. ஒரு பெரிய தொகை சொல்லும்போது வெளியே வந்துட்டார். வெளியே வந்து ஒரு சேரில் உட்காந்துட்டார். உட்காந்து எனக்கு சும்மா சிங்கிள் ரூமு, நான் இருக்கிறது சிங்கிள் ரூமு, நான் சாப்பிட்றது இவ்வளோ ஒரு புடி சாதம், இதெல்லாம் ஏன் வீணாடணும், நீங்கள் ரூமை மாற்றுறீங்களா இல்லையான்னு. ஏன்னா அதை வந்து அட்வான்ஸ் ஃபுல்லாக பே பண்ணியாச்சு. இவர் தங்கள்லாம் வேறு யாராவது தங்க வச்சு தான் ஆகணும், வேறு யாரும் தங்க வைக்கிறதுக்கான தகுதி அங்கே இல்லை. அப்போ அந்த ரூம் வீண் தான். ஏன் உள்ள சார், இல்லை சார் ஃபிக்ஸ் பண்ணியாச்சுன்னா உள்ள ஒரு அடி கூட நான் காலை எடுத்து வைக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு சாதாரண ஒரு சூட் ரூம் போட்டு முடிச்சிருக்காங்க. வந்து முடித்த பிறகு தான் உள்ளே போயிருக்கார். இதுக்கான காரணம் என்ன திரும்ப சொல்கிறது என்னென்னா, அவர் கூலி ஆகட்டும், ஜெயிலர் 2 ஆகட்டும், இன்றைக்கி போயஸ் கார்டனில் அவருக்காக படம் பண்ணுறதுக்காக அவ்வளோ பேர் க்யூவில் நிற்கிறாங்கன்றது அத்தனையும் இருந்தாலும் ரஜினியோட அந்த எளிமை தான் அவருடைய மிகப்பெரிய வெற்றிக்கான ஒரு அடையாளம் என்பதில் மாற்று கருத்திலே. அதையெல்லாம் மீறி இன்றைய இளைய தலைமுறைகளுக்கு ஒரு டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு நடிகராக இருக்காருன்னா அதுதான் அவருடைய பலம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.